துணை முதல்வரான அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன மாதிரியான பவர்கள் இருக்கும், அவருக்கு அரசியல் ரீதியான எந்த மாதிரியான சக்திகள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டின் துணை முதல்வராக பொறுப்பேற்றிருக்காரு. ஒரு பக்கம் அமைச்சரவை மாற்றம் நடந்த நிலையில இன்னொரு பக்கம் உதயநிதியை துணை முதலமைச்சராக நியமிக்கிறதுக்கான அரசின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது இருபத்தெட்டு மாநிலங்கள் மற்றும் எட்டு யூனியன் பிரதேசங்கள்ல பதினான்கு மாநிலங்கள்ல மட்டும்தான் துணை முதல்வர்கள் இருக்காங்க. இதுல பீகார், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, மேகாலயா, நாகாலாந்து, ஒடிசா, ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்கள்ல தலா இரண்டு துணை முதல்வர்கள் உள்ளனர். வேறு எந்த மாநிலத்திலும் யூனியன் பிரதேசத்திலும் ஒன்றுக்கும் மேற்பட்ட துணை முதல்வர் பதவியில் இல்லை. இப்படிப்பட்ட நிலையில தமிழ்நாட்டில் udhayanidhi stalin துணை முதல்வராக தேர்வாகியுள்ளார். அவருக்கு வழங்கப்படும் ஏழு அதிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கறத பற்றி பார்க்கலாம். ஒன்று, பொதுவாக துணை முதல்வர் பதவி அப்படிங்கிறது அரசியலமைப்பு ரீதியாக இருக்கும் பதவி கிடையாது. இது அரசு ரீதியாக கொடுக்கப்படும் நியமன பொறுப்பு. துணை முதல்வர் மாநில அரசாங்கத்தின் இரண்டாவது பெரிய பதவி. இரண்டு, மாநில அமைச்சர்கள் குழுவின் சீனியாரிட்டியில் இரண்டாவது மிக உயர்ந்த பதவி இதுதான். இதனால முதல்வருக்கு அடுத்து இவர்தான். மூன்றாவது, துணை முதலமைச்சர் பொதுவாக உள்துறை அமைச்சர் போன்ற கேபினட் இலாக்காவையும் வச்சிருப்பாரு. ஆனா முதல்வர் ஸ்டாலின் தமிழ்நாட்டில் உள்துறையை வைத்துள்ள நிலையில் அவர் இல்லாத நேரங்கள்ல, அவர் வெளிநாடு செல்லக்கூடிய நேரங்கள்ல udhayanidhi stalin அவரோட துறைகளை கவனிப்பாரு. பொதுவா துணை முதலமைச்சர் பதவி அப்படிங்கிறது முதல்வருக்கு துணையான பதவி. நான்கு, ஒரு முதல்வர் இல்லாத நேரங்கள்ல அவரின் முடிவுகளை எடுக்கக்கூடிய பவர் துணை முதல்வருக்கு உண்டு. அமைச்சரவை கூட்டங்களை நடத்தவும் முடியும். அதே போல முதல்வர் இருக்கும்போதே முதல்வரின் உத்தரவின் பெயரில் துணை முதல்வர் கூட்டங்களை நடத்த முடியும். ஐந்து, முக்கியமான ஆலோசனைகளை மேற்கொள்ள முடியும். அதே போல முதல்வர் இருக்கும்போதே முதல்வரின் அனுமதியோடு உள்துறை தொடர்பான முடிவுகளை எடுக்க முடியும். ஆறு, துணை முதல்வர் பதவி அப்படிங்கிறது அரசியலமைப்பு ரீதியான பதவி கிடையாது. இதனால துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை உதயநிதி பெறுகின்ற போது அது குறித்த அறிவிப்பு வந்தால் மட்டுமே போதுமானது. அதாவது அரசு அறிவிப்பு மட்டுமே போதுமானது. அப்படிதான் நேற்று வெறும் அறிவிப்பு மட்டுமே வெளியிடப்பட்டது. udhayanidhi stalin இனி அமைச்சர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்க முடியும். ஏழு, udhayanidhi stalin பிறப்பிக்கக்கூடிய உத்தரவுகளை முதல்வர் மாற்ற முடியும். என்றாலும் அப்படி நடக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால துணை முதல்வராக udhayanidhi stalin பிறப்பிக்கக்கூடிய உத்தரவுகளை அமைச்சர்கள் இனி கேட்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படலாம். முன்பு உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கறதுல ஸ்டாலினுக்கு பெரிய ஆர்வம் இல்லையா? உதயநிதி ஸ்டாலினுக்கும் பெரிய விருப்பம் இல்லாமல் இருந்திருக்கு.
உதயநிதி தான் துணை முதல்வர் பதவியை வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் இருக்காராம். விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவிக்கு ஏகப்பட்ட போன் கால்ஸ், அதிகாரிகள் மீட்டிங்னு நேரம் விரயமாகிறதுனால துணை முதல்வரானால் தொண்ணூறு சதவிகித முதல்வர் பணிகளை செய்ய வேண்டிய ஒரு நிலை வருவதை அவர் ரசிக்கவில்லை அப்படின்னு தான் கூறப்பட்டது. ஆனால் ஆட்சி நிர்வாகத்திற்கும் எதிர்கால தேவைக்காகவும் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கறதுல ஸ்டாலின் உறுதியா இருந்திருக்காரு. எனவே உதயநிதி ஸ்டாலினும் அதை ஏற்றுக்கொண்டுள்ளார் அப்படின்னு கூறப்படுது.